Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
இது 2001ஆம் ஆண்டு கொலை அஜ்மீர் மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற ஃபஸ்மினா அன்சார் அவர்களது கவிதை நூல் வெளியீட்டு விழாவிலே பாடகராக கலந்து கொண்டு நான் எனது சொந்த மெட்டிலே இயற்றி பாடிய பாடல். அதை உங்களுக்காக இங்கே தருகின்றேன்.
இளைய நிலாவின் உதய விழா, இதயங்களிலே உவகை உலா. இளைய நிலாவின் உதய விழா, இதயங்களிலே உவகை உலா. கலையுலகினிலே புதிய நிலா, ஃபஸ்மினா அன்சார் தரும் இனிய பலா. இளைய நிலாவின் உதய விழா, இதயங்களிலே உவகை உலா. கலையுலகினிலே புதிய நிலா, ஃபஸ்மினா அன்சார் தரும் இனிய பலா. இளைய நிலா. இலக்கியமே மூச்சென்று எண்ணி வரும் சின்ன நிலா, கவலையின்றி கலக்கம் இன்றி கவிதை எழுதும் வண்ண நிலா. நல்லோர்கள் பெரியோர்கள் நலமாக வாழ்த்தும் நிலா. அல்லாவின் அருள் வேண்டி அன்புணர்வினிலே வாழும் நிலா. நாளை வரும் நாளினிலே பௌர்ணமியாகும் பாச நிலா. இளைய நிலாவின் உதய விழா, இதயங்களிலே உவகை உலா. கலையுலகினிலே புதிய நிலா, ஃபஸ்மினா அன்சார் தரும் இனிய பலா. இளைய நிலா. வான்வெளியில் இரவுகளில் பவனி வரும் அந்த நிலா, வாசிக்கையில் உள்ளங்களில் வாசம் கமழும் இந்த நிலா. தேன் தமிழில் கவிமழை பொழியும் தெவிட்டிடாத பிள்ளை நிலா. தேடல்களில் தடம் பதிக்கும் ஆற்றல்களுடன் வளரும் நிலா. ஏழை கவிஞன் பாடுகிறேன் நான் வஞ்சகமில்லாத இசை நிலா. இளைய நிலா.
இளைய நிலாவின் உதய விழா, இதயங்களிலே உவகை உலா, கலையுலகினிலே புதிய நிலா, பஸ்மினா அன்சார் தரும் இனிய பலா, இளைய நிலா.